யுவன் சங்கர் ராஜா தான் இஸ்லாத்தை ஏற்ற போது நிகழ்ந்த நிகழ்வான விஷயங்களெல்லாம் பகிர்ந்திருக்கிறாரு. உண்மையிலே சந்தோஷமான செய்தி. அவர் சொல்லும் போது ஒரு வார்த்தையும் சொல்கிறாரு, நான் வந்து குர்ஆனை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணி ஓதும்போது கொஞ்சம் ஹார்டாக இருந்துச்சு அப்படிங்கிறாரு. ஆனால் வந்து இறைவன் என்ன சொல்கிறான்னாக்க, குர்ஆன் வந்து நீங்கள் எல்லாரும் விளங்கிக்கிறதுக்காக மிக எளிய நடையில் தான் நான் கொடுத்துருக்குறேன் அப்படின்னு குர்ஆனை வந்து இறைவன் சொல்கிறான். அது அவர் முத முத ஒரு குர்ஆனை பெரட்டி பார்க்கும்போது புதுசு புதுசாக சில வார்த்தைகள்லாம் பார்த்தோன்னையுமே அவர் கொஞ்சம் ஹார்டாக இருந்திருக்குது. அப்புறம் கொஞ்ச நாள் அது பழகிடும்னு வச்சுங்களேன். ஆக அந்த இறைவனை சொல்கிறான், மிக எளிதாக நாம் வந்து ஆக்கியிருக்கிறோம் அப்படின்ட்டு. அதே சமயத்தில் நல்ல இலக்கிய நடையிலையும் இருக்கும் அந்த குர்ஆனானது. இலக்கிய நடையிலையும் இருக்கும், அர்த்தம் சொரிந்து தான் இருக்கும்.
நான் எந்த மனநிலையில அப்ப இருந்தேன்னா, எங்க அம்மாவை மிஸ் பண்றேன்ற மனநிலையில தான் இருந்தேன். பட் நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் நான் தலைக்கு சுஜூத்ல போய் நெத்தி வந்து அந்த மேட்ல பட்ட உடனே அடுத்த நிமிஷம் நான் அழுகிறேன், என்ன அறியாம என் பாவத்தை மன்னிச்சிருயா அல்லா அப்படின்னு சொல்லி நான் அழுகிறேன். இதுதான் அதோட அந்த டேர்னிங் பாயிண்ட்னு போய், டேர்னிங் பாயிண்ட் is very, என்ன சொல்றது, it's very deep ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதுதான் அந்த டைம்ல நான் அப்புறம் அழுதுட்டு அன்னைக்கு நைட் எடுத்து நான் திருப்பி ஆப் டவுன்லோட் பண்ணி குரானை படித்தேன். Again it was hard, it was again ஹெவியாக இருக்கு. தென் ஏன் போக போக இன்னும் ஹெவியாக இருக்கு, இது இல்லை இப்படி இருக்கக்கூடாது, இது இதுன்னு சொல்லி ரொம்ப ஹெவியாக இருக்கேன்னு. அப்புறம் தான் மண்டையில வந்து ஒரு அடி அடிச்சது. எப்படின்னா, this is the word of God. When இப்பிரபஞ்சத்தை படைத்தவன் அந்த நம்ம மூலம் இந்த குரானோட மூலமா பேசுகிறான் என்றால் அது வந்து உண்மையாக ஹாஷா ஹெவியா தான் இருக்கும். ஏன்னா think about this, is the universe, there's so much life around us. நமக்கு தெரியாத creatures இருக்கு, நமக்கு தெரியாத லைஃப்ஸ் இருக்கு, so many, so many more depth. So இவ்வளோ வாஸ்டான ஒரு இதை வந்து படைச்சு ஒருவன் வந்து நம்மிடம் பேசுகிறான் என்றால் அது வந்து ஹெவியாக தான் இருக்கும் அப்படின்றது எனக்கு அப்பதான் புரிஞ்சுது. அப்புறம் தான் நான் வந்து அதை ஒழுங்கா
அதான் நீங்கள் அதில் சொல்கிறான் பாருங்க இறைவன், நீங்கள் சிந்திக்க மாட்டீர்களா, இந்த வேதத்தை நீங்கள் சிந்திக்க மாட்டீர்களான்னு பொதுவாக மக்களை, உலக மக்களை பார்த்து தான் இறைவன் சொல்கிறான். அப்போ உலக மக்களை பார்த்து சொல்லும் போது அந்த மக்களுக்கு புரியுறது மாதிரி இருந்தால் தான் அது வந்து சொல்ல முடியும். இப்போ நீங்கள் திருக்குறளையோ இல்லை ஒரு பைபிளையோ கூட நீங்கள் படிக்கும்போது கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். ஆனால் குர்ஆனை படிக்கும்போது மிக எளிய நடையில் இருக்கும், அது உணர்ந்தவர்களும் தெரியும்.